ஓஷோ பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. பூமி என்னும் கிரகத்தை அவர் பார்வையிட்ட காலம் டிசம்பர் 11 1931 ஜனவரி 19 1990. வணக்கம், நான் உங்க ஆத்ம நண்பன் பேசுறேன். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன். ஏன் அப்படின்னா, இன்னைக்கு என்னோட ஞான காதலன், எனக்கு மட்டும் இல்லை, உலகத்துல நிறைய பேருக்கு பைத்தியமா அலையக்கூடிய, அவர் பேசினாலும் சரி, அவர் பார்த்தாலும் சரி, அவரோட புஸ்தகத்தை படிச்சாலும் சரி, நமக்கே தெரியாம நீ நீதான்டா, உனக்கு பிடிச்சதை பண்ணுடா, உலகத்துல யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, உன் வாழ்க்கையை நீ கொண்டாட்டமா வாழு, ஜாலியா இரு, சந்தோஷமா இரு, யாரை பத்தி நீ பயப்பட தேவையில்லை, நீ யாரை காட்டிலும் உயர்ந்தவன் இல்லை, யாரை காட்டிலும் தாழ்ந்தவன் இல்லை, நீ நீதான், உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை செதுக்கி சந்தோஷமா ஆனந்தமா வாழு, லைஃப் is celebration அப்படின்னு சொல்லி கொடுத்து இந்த உலகத்தில் இருக்கிற நிறைய உள்ளங்களுக்கு உத்வேகம் கொடுத்த பகவான் ஸ்ரீ ஓஷோ அவர்களுடைய பிரபஞ்சமான தினம். நம்ம எப்படி வேணா அதை வச்சுக்கலாம், ஜீவ சமாதின்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா அவர் பிரபஞ்சத்தோட கலந்துட்டாருன்னு வச்சுக்கலாம், ஓம் ஆயிட்டாருன்னு சொல்லலாம், எப்படி வேணா நம்ம வச்சுக்கலாம். இந்த பதிவுல நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்ல போறேன். பிரம்மஸ்ரீ தவத்திரு திருச்சிற்றம்பலம் சுவாமிகள் அவர்களுடைய பாத கமலத்தை முதல்ல வணங்கிக்கிறேன். எங்க குருநாதர் சமாதி அடையிறதுக்கு முன்னாடி எங்கிட்ட இந்த ரகசியத்தை சொன்னாரு. கண்ணா, உனக்கு ஒரு வழிகாட்டி வருவாண்டா அப்படின்னு சொன்னாங்க. குருநாதர் சமாதி ஆனதுக்கு அப்புறம் எனக்கான வழிகாட்டி யாருன்னு நான் ரொம்ப தேடுதல் வேட்டையில ஈடுபட்டிருந்தேன். சொன்னா நம்ப மாட்டீங்க, நிறைய இடங்களுக்கு, தியான முகாம்களுக்கு, தியானம் சொல்லி கொடுக்குற இடத்துக்கு நிறைய குருமாரை தேடி ஓடுனேன். அங்கெல்லாம் போகும்போது என் மனசு எதுவுமே ஒட்டலை. நான் சில இடங்களுக்கு போய் சில கேள்விகள் கேட்டேன். ஏன்னா அவங்க துரத்தி அடிச்சுட்டாங்க, இனிமேல் நீங்க இந்த தியான முகாமுக்கு வராதீங்கன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா என்னோட கருத்துக்களை சொல்றதுக்கு அவங்க விடலை. கொஞ்ச நாள் கழிச்சு இந்த மாதிரி ரிபல்லியஸ் தாட்டெல்லாம் எனக்கு வரும் அப்படின்னு நினைச்சுதான் குருநாதர் சொல்லிட்டாரா என்னவோ. இது போறதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். ஓஷோ அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்ததுல, அவர் குழந்தை பருவத்துல அவர் பாட்டி தாத்தா வீட்டுல இருந்தார். சந்திரமோகன் ஜெயன் அப்படிங்கிற பேர்ல தான் அவர் குழந்தையா இருந்து வளர்ந்து வந்தார். உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவங்க தாத்தா ஒரு துறவியை கூட்டிட்டு வர்றாங்க வீட்டுக்கு. அந்த துறவிக்கு தடல் புடலா ஏற்பாடுகள் நடக்குது. ஓஷோ அவர்கள் சின்ன பையனா இருந்து இதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
அப்போ அவருக்கு பரிமாறுறதுக்காக அவங்க பாட்டி பூரி இனிப்புகள் எல்லாம் செய்யறாங்க. அவங்க அப்பா ரொம்ப பயபக்தியா, அவங்க தாத்தா ரொம்ப பயபக்தியா உட்காந்துட்டு அந்த துறவி முன்னாடி பயபக்தியா குமிஞ்சு உட்கார்ந்துகிட்டு இருக்காரு மரியாதை நிமித்தமா. அப்போ அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடி சொல்றாரு, எல்லாம் கடவுளுக்கு அர்ப்பணம் எல்லாம் சொல்லிட்டு, நீங்க எல்லாம் தப்பே பண்ணக்கூடாது, நீங்க எல்லாம் பாவிகள், 7 நரகம் இருக்குது, சொர்க்கம் இப்படி இருக்கு, அப்படி எல்லாம் சொல்றாங்க. அதுக்கு அந்த குழந்தை பருவத்தில் இருக்க ஓஷோ அவர்கள் கேட்குறாங்க, 7 நரகம் இருந்ததுன்னா நீங்க போயிட்டு வந்துட்டீங்களா? நீங்க எத்தனாவது நரகம் வரைக்கும் போயிருக்கிறீங்க? எத்தனாவது சொர்க்கம் வரைக்கும் போயிருக்கீங்க? எங்களுக்கு அதுக்கான எவிடன்ஸ் கொடுங்க, இல்லை அதை பத்தி எங்களுக்கு முழுமையா சொல்லி கொடுங்க, நாங்கள் அதை போகாம தப்பிச்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு மிரட்டிட்டு அவர் எழுந்துச்சு ஓடிட்டாரு. பிரியமானவர்களே, நான் எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, அந்த ரிபல்லியஸ் ஸ்பிரிட், இந்த மாதிரி ஒரு புரட்சியாளனா கிளர்ச்சியாளனா இருக்கிறது அவர் அந்த ஆரம்பத்து அவர் சின்ன வயதுலேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அவரோட வாழ்க்கையை பற்றி நிறைய சொல்லிட்டு போகலாம், ஆனால் அதெல்லாம் புஸ்தகமாகவும் ஒளி நாடாகவும் ஒளிப்பேழையாகவும் உங்களுக்கு நிறைய அவைலபிளாக இருக்குது. ஆனால் என் வாழ்க்கையில் அவர் என்ன தாக்கத்தை உண்டு பண்ணாரு, எங்கள் குருநாதர் அவருக்கும் என்ன சம்பந்தம், என் வாழ்க்கையில் என்ன மாறுதல்கள் நடந்ததுங்கிறத தான் இந்த ரகசியத்தை இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். குருநாதர் சொன்னதன் பேரில் நான் எல்லா பக்கம் போய் தேடும்போது என் மனசு எதுலையுமே ஒட்டல. ஒரு நாள் மனசு துவண்டு போய் பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய ஒரு நூலகத்துல நான் போய் உட்கார்ந்துட்டு இருந்தேன். அப்போ என்னடா குருநாதர் நமக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு, நமக்கு ஒரு வழிகாட்டி வருவாருன்னு சொல்லியிருக்காரு, ஆனா யாருமே எனக்கான வழிகாட்டி எனக்கு தெரியவே இல்லையே அப்படின்னு நான் யோசனை பண்ணிட்டே இருக்கும்போது பேப்பர்லாம் படிச்சுட்டு அப்படியே எல்லாம் வச்சுட்டு நான் திரும்பி அந்த புத்தகத்துல நூலகத்துல இருக்கக்கூடிய புத்தகங்கள் அடுக்கியிருக்க ஒரு ரேக்கை நான் திருப்பி பார்க்கும்போது ஒருத்தரோட கண்ணில் இருந்து வந்த ஒளி என்னோட கண்ணு வழியா பாஞ்சு என்னோட இதயத்தை ஏதோ பண்றதை நான் உணர்ந்தேன். இதை நான் சும்மா மிகைப்படுத்துறதுக்கோ இல்லை ஓஷோ எனக்கு அதிசயம் பண்ணிட்டாரு, நான் இப்படி ஆயிட்டேன் அப்படி ஆயிட்டேன் அப்படியெல்லாம் சொல்றதுக்கெல்லாம் விரும்பல. என்ன நடந்ததை ஓப்பனா உங்ககிட்ட சொல்றேன், நீங்க அதை எப்படி வேணா எடுத்துக்கலாம். அந்த கண்ணில் இருந்த ஒளி என்னை என்னமோ சொல்லுச்சு, என்னை என்னமோ பண்ணுச்சு. ஒரு 10 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நான் கண்ணெடுக்காம அந்த கண்ணையே பார்த்துட்டு இருந்தேன். நீங்க சொல்ல நம்புறீங்களோ நம்பலையோ, எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலையே இல்லை. அந்த கண்கள் என்கிட்ட என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. என்னையே அறியாம நான் நூலகத்திலிருந்து எந்திரிச்சு அந்த ரேக்குக்கு போய் அந்த புஸ்தகத்தை எடுத்தேன். அந்த புஸ்தகத்தோட தலைப்பு தாவோ ஒரு தங்க கதவு அப்படின்னு கீழே ஓஷோ அப்படின்னு போட்டிருந்தது. பேஜை ஓப்பன் பண்ணி ஒவ்வொரு பேஜா படிக்க ஆரம்பிச்சேன். நேரம் போனதே எனக்கு தெரியல. லைப்ரரிக்காரங்க எங்க லைப்ரரி பூட்ட போறோம் கொஞ்சம் கிளம்புங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி விஷயத்த நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஓஷோவோட புஸ்தகத்தை எடுக்கும்போது சில நாடுகள் அதை ரொம்ப பேன் பண்ணதா கேள்விப்பட்டேன். ஏன்னா இந்த புஸ்தகத்தை படிச்சுட்டே சில ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதா கூட சொல்லியிருந்தாங்க. அவரே டிக்ளேர் பண்ணியிருக்காரு, என்னுடைய 5 புத்தகங்களை நீங்க படிச்சுட்டு புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா உங்களை எங்கிட்ட இருந்து யாருனாலையும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்றாரு. பிரியமானவர்களே, அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சிச்சு என்னோட வாழ்க்கையோட வழிகாட்டி ஓஷோ அவர்கள் தான். ஏன்னா எங்க குருநாதர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருன்னா அது பொய்யாகாது. ஏன்னா சித்தரோட வாக்கு பொய்யாகாது. அதுக்கப்புறம் நான் ஓஷோக்குள்ள குதிக்க ஆரம்பிச்சேன். ஓஷோவை படிக்கல, ஓஷோவை பார்க்கல, ஓஷோவை பத்தி தெரிஞ்சுக்கல, ஓஷோல குதிக்க ஆரம்பிச்சேன்.
நான் நிறைய என்னோட உரைகள்ல அவரை பத்தி வாடா போடான்னு பேசியிருப்பேன். அவன் சொன்னான் அவன் சொன்னான்னு சொல்லும்போது என்கிட்ட நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து எனக்கு நிறைய பேர் கால் பண்ணி பேசினாங்க. நீங்க என்ன ஓஷோ மகான பகவானை போய் வாடா போடான்னு சொல்றீங்க, ஓஷோ அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா நான் சந்திச்சிருந்தேன்னா கண்டிப்பா என்னை அப்ரிஷியேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அதுதான் அவரோட தத்துவமும் அவரோட வாழ்க்கையும். உனக்கு என்ன தோணுதோ, உனக்கு எப்படி வெளிப்படுத்த முடியுமோ அப்படி இரு. தான் ஒரு குருன்னு அவர் எந்த இதுலையும் பிரகடனப்படுத்தினதே இல்லை. அவர் சொல்லுவார், நான் உங்களோட நண்பன், என்ன நண்பனா எடுத்துக்கோங்க, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா கேளுங்க, ஆனா ஒன்ஸ் என்கிட்ட மாட்டிட்டீங்கன்னா நீங்க தப்பிக்க முடியாதுன்னு அதையும் நமக்கு சொல்லி கொடுக்குறாரு. பிரியமானவர்களே, என்னோட வாழ்க்கை தேடுதல், என் மனசுல என்னென்னலாம் தோணுச்சோ அதெல்லாம் ஓஷோவோட புத்தகத்துல நான் பார்த்தேன். அப்போ நான் ஒரு விஷயத்த நல்லா கண்டுபிடிச்சிட்டேன். அவர் சொல்லியிருக்காரு, இன்சிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. 1931 அவர் பிறந்ததுல இருந்து நிறைய டிஸ்கோர்சஸ் 71 70கள்ல ரொம்ப பீக்ல இருந்தாங்க. 80கள்ல எல்லாம் அவங்க அமெரிக்கா போயிட்டு திரும்பி மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப பீக்ல இருந்தாங்க. 1000 மேற்பட்ட நாட்களுக்கு பேசாம கூட இருந்து சாதிச்சிருக்காங்க, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க எந்த அதிசயமும் பண்ணல, கையில இருந்து திருநீர் வர வைக்கல, குங்குமம் வர வைக்கல, எதுவும் பண்ணல. ஆனா அந்த காலகட்டங்கள்ல மீடியா இல்ல, வாட்ஸ்அப் இல்ல, யூடியூப் இல்ல, எந்த ஒரு இதுல மில்லியன் கணக்குல ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தாங்க. நான் ஓஷோ பத்தி பெருமைப்படுத்தி பேசணும்னு நான் நினைக்கல. அது தனி மனிதனை பெருமைப்படுத்தி பேசுறதுல எனக்கு ஒன்றும் கிடைக்க போறதில்லை, இதை கேட்கறனால உங்களுக்கு ஒன்றும் கிடைக்க போறதில்லை. ஆனா அவருடைய வார்த்தைகள் மனசுல பெனட்ரேட் பண்ணி உயிர் வரைக்கும் போறதை நம்மளால கவனிக்க முடியும். அவர் சொல்லியிருக்காங்க, 1970கள்ல பேசின பேச்சுக்கள்ல சொல்லியிருக்காங்க, நான் பேசுறது இந்த வருஷத்துக்கான பேச்சு அல்ல, இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த கேள்வியை சுமந்துட்டு எந்த ஜீவன் இந்த பிரபஞ்சத்துல வந்தாலும் அந்த ஜீவனுக்கான பதில் இதுல இருக்கும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. எங்க குருநாதர் சொன்ன விஷயத்த நான் மண்டையில போட்டு வாங்கிட்டேன், எனக்கான வழிகாட்டி அப்படின்னு. ஒவ்வொரு விஷயத்திலையும் அவரோட விஷயங்கள் நான் எடுத்து படிக்கும்போது என் மனசுக்குள்ள ஒரு ஆனந்தம் இருந்துச்சு. அது தியானமாகட்டும், காமமாகட்டும், காதலாகட்டும், மனித உறவுகளாகட்டும், மோட்டிவேஷன் ஆகட்டும், எல்லா விஷயத்தையும் அவங்க டச் பண்ணியிருக்காங்க. ஒன்னே ஒண்ணு விளக்கமா அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, செலிப்ரேஷன் is life. வாழ்க்கை கொண்டாட்டத்துக்குரிய ஒரு விஷயம். அதை ஜஸ்ட் லைக் that தூக்கி போடாதீங்க, ஆனந்தமா இருங்க, சந்தோஷமா இருங்க. இதை யாரு புடிச்சுக்கிறாங்களோ அவங்க தான் ஆன்மீகவாதி. தியானத்தை பத்தி அழகா அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தியானங்கிறது தப்பிச்சு ஓடுறதெல்லாம் கிடையாது. வார்த்தைகளா வெளிப்படுற விஷயத்த வார்த்தைகளா வெளிப்படுத்தாம உங்க மனசுல தோன்ற எண்ணங்களை அப்படியே வச்சிருங்க, அப்படியே இருங்க. அந்த வெறுமையை பாருங்க, ஒரு எண்ணத்துக்கும் இன்னொரு எண்ணத்துக்கும் எடுக்கக்கூடிய வெறுமையை பாருங்க. என் மனசுக்கு, என் உடம்புக்கு, என் உயிருக்கு என்னென்னமெல்லாம் மாற்றங்கள் வந்தோ அதெல்லாம் ஒரு புஸ்தகத்தில் இருக்கிறத பார்த்து நான் வியந்தேன். அதனாலதான் குருநாதர் சொன்னது கரெக்டா இருக்கும்னு நம்பி அவரோட வழியில ஓஷோ அவர்களோட வார்த்தைகள், எங்க குருநாதரோட வார்த்தைகளை மிக்ஸ் பண்ணி நான் நிறைய தடவை கொடுத்துருக்கிறேன். அது மக்களுக்கு நல்லதா போய் சேர்ந்துட்டு இருக்குது. ஓஷோ கிட்ட எனக்கு ஒரே ஒரு பிடிச்ச விஷயத்த சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன்.
பிறப்பும் இறப்பும் கொண்டாட்டத்துக்குரியதுன்னு சொல்லுவாங்க. அவங்களோட கம்யூன்ல யார் இறந்தாலும் ஆனந்தமா பாடி சந்தோஷமா கொண்டாடி கொண்டு போய் அவரை எரிச்சிட்டு வந்துருவாங்க. ஏன்னா முடிஞ்சு போச்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்கள்லயும் இப்ப சில கிராமங்கள்ல பார்க்க முடியும். சில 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 அங்கிள், சில ஆன்டிஸ் எல்லாம், சில பாட்டி, சில தாத்தாலாம் எப்படி ஆடுறாங்க ஒருத்தங்க இறந்து போனா, அதெல்லாம் அதை பேஸ் பண்ணி தான். பிறப்பு எப்படி கொண்டாட்டமோ இறப்பும் அப்படிதான் கொண்டாட்டம், அதையும் அவங்க சொல்லியிருப்பாங்க. அதனால ஓஷோ பத்தி பேசும்போது நான் இப்போ விட்டீங்கன்னா ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசிக்கிட்டே இருப்பேன். அதனால இப்ப நான் சொன்னது சமுத்திரத்துல ஒரு துளி. இன்னும் வருகிற நாட்கள் அவரை பத்தி நான் நிறைய பேசணும்னு ஆசைப்படுறேன். அவரோட வாழ்க்கை வரலாற உங்களுக்காக என்னோட குரல்ல ஒவ்வொரு பார்ட்டா இன்ட்ரெஸ்டான விஷயங்களை இனிமேல் உங்க கூட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓஷோ விரும்பிகளா இருக்கிறவங்களை, ஓஷோ லவ் பண்றவங்களை நான் வணங்குறேன். எல்லாத்துக்கும் என்னோட அன்பான பணிவான வணக்கங்கள். இன்னொரு நல்ல சந்தர்ப்பத்துல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.